ஹாய் காய்ஸ், போன பார்ட்டை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ராஷ்டாரை உயிரோட இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆமாங்க, அது உண்மைதான். ராஷ்டார் உயிரோட இருக்காரு, ஆனால் கோமாவில் இருக்காரு. நம்ம செகண்ட் டேலண்ட் தான் ராஷ்டார்கிட்ட சொல்றாரு, அந்த ஒயிட் 444 நம்ம நாட்டையே அடிமையாக்கி வேலை வாங்கின்னு இருக்கான். காடு மலை தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வத்தி அழிஞ்சு போச்சு, பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டான் அப்படின்னு ராஷ்டார்கிட்ட சொல்றாரு. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு நீ திருப்பி வரணும் ராஷ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஷ்டாருக்காக தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டேலண்ட் தனியாக வராருங்க ஆத்து பக்கமா. நம்ம செகண்ட் டேலண்டும் முதல்ல ஒயிட் 444 கிட்ட அடிமையா தான் இருந்தாரு. நம்ம ராஷ்டார் தான் இது மாதிரி யாரெல்லாம் அடிமையா இருக்காங்களோ அவங்கள எல்லாம் காப்பாத்துற வேலையை பார்த்துன்னு இருந்தாரு. நம்ம செகண்ட் டேலண்ட் சொல்றாரு, நீ இந்த நிலைமைக்கு இருக்க, இருந்தாலும் உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்னு சொல்றாரு. நம்ம ராஷ்டாருக்கு லைட்டா கண்ணு முழிப்பு வர மாதிரி தெரியுது. இப்படிதான் நம்ம இந்த நிலைமைக்கு ஆளானோமா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒயிட் 444 தான். Adam அப்பாவே இருந்த Adam சித்திராவதை பண்ணி கொலை பண்ணி சாவடிச்சான் அந்த ஒயிட் 444. நான் வந்துட்டேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்ற நம்ம ராஷ்டார் என்ட்ரி கொடுக்குறாரு. அப்படியே அடி எடுத்து வைக்கிறாரு. இருந்தாலும் அவரால் முடியல, பயங்கரமான வலி. இப்பதான் சுயநிலைமையில இருந்தே நம்ம ராஷ்டாரு வந்திருக்காரு. என்னதான் அடிபட்டு இருந்தாலும் வலி அதிகமா இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒயிட் 444 நான் உன்னை சாவடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நொண்டி நொண்டி நடந்துங்கன்னு போறாருங்க நம்ம ராஷ்டாரு. இருந்தாலும் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கேராகி அதே எடுத்தே மயக்கம் போட்டு நம்ம ராஷ்டாரு கீழே ஊந்துடுறாரு. என்னதான் மனசுல தைரியமும் வலிமையும் இருந்தாலும் உடம்புல அவருக்கு சுத்தமா சக்தியே கிடையாதுங்க. உடனே அந்த அத்துக்கு செகண்ட் டேலண்ட் வராரு. ராஷ்டார் உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ண, நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஷ்டாரை பெட்டில் படுக்க போட்டுட்டு நம்ம செகண்ட் டேலண்ட் யோசிக்கிறாரு. ராஷ்டார் இந்த நிலைமையில கூட அந்த ஒயிட் 444 பழி வாங்குறதுக்காக ஏஞ்சி நடக்க ட்ரை பண்ணியிருக்க, நான் அந்த வேலையை பாத்துக்கிறேன் ராஷ்டார், இது ஏன் எனக்கு தோணாம போயிடுச்சு, நீ மட்டும்தான் நல்லதே செஞ்சுட்டு இருக்கணுமா ராஷ்டார், நானும் இருக்கேன், அந்த ஒயிட் 444 உனக்கு பதில் நான் கொண்டுட்டு வரேன் ராஷ்டாரா அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டேலண்ட் முடிவெடுத்து கன்னெல்லாம் எடுத்து அவருடைய பாக்கெட்ல வைக்கிறாரு. ரெடி ஆகுறாரு நம்ம செகண்ட் டேலண்ட். ஒயிட் 444 உன் சாவு என் கையில தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. ராஷ்டார் நான் ஒயிட் 444 கொல்ல போறேன், அந்த சமயத்துல என் உயிர் போனாலும் சரி, எனக்கு எது ஆனாலும் சரி, என் குடும்பத்தை நீ பாத்துக்க ராஷ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை எழுதிட்டு அது பறக்காத மாதிரி அது மேல மெழுகு வத்தியும் வச்சுட்டு நம்ம செகண்ட் டேலண்ட் அங்கிருந்து கிளம்புறாருங்க மாசா. நம்ம செகண்ட் டேலண்ட்டும் குறைஞ்சவர் கிடையாது. ராஷ்டார் கூட சேர்ந்து எவ்வளவு பயங்கரமான ஃபைட்டையும் நம்ம செகண்ட் டேலண்ட் சந்திச்சிருக்காரு. அவரும் பெரிய வீரர் தாங்க. கேஜிஎஃப் படத்துல வர மாதிரி பயங்கரமான ஒரு கோட்டையை காட்டுறாங்க. அதுக்குள்ளதான் ஒயிட் 444 இருக்காங்க. பேக்ரவுண்ட்ல ஒரு வாய்ஸ் கேக்குது. இதுக்குள்ள போனவங்க எவனும் உயிரோட வந்ததே கிடையாது. ஒயிட் 444 நினைச்சா மட்டும்தான் உயிரோட வர முடியும் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேக்குது. நம்ம செகண்ட் டேலண்ட் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மாசா ஜீப் எடுத்துக்கின்னு அந்த கோட்டைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா போக தயாராகிட்டு போயினே இருக்காருங்க. நம்ம செகண்ட் டேலண்ட் தனியா போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு நிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா நிறுத்துறாங்க. என்ன விஷயம், எதுக்காக இங்க வந்திருக்க, பர்மிஷன் இல்லாம இது மாதிரி எல்லாம் வரக்கூடாது, இங்க நீ வந்துட்ட உயிரோட போறது ரொம்ப கஷ்டம், எதுக்காக வந்த, கரெக்டான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிஞ்சாலாம் கேக்குறாங்க.
நம்ம செகண்ட் டேலண்ட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத மாதிரி சமாளிக்கிறதுக்காக, அதுவா ஒயிட் ட்ரிபிள் போர்கிட்ட நான் பேசணும், ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது, நாங்கள் ரெண்டு பேரும் business partner, old business partner, உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் வேணா என்னை ஒயிட் ட்ரிபிள் போர்கிட்ட கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரிபிள் போர்ட்ட பேசுகிறாங்க. உங்களுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, ஓல்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்களாமே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. சரி ஓகே வர சொல்லு அப்படின்னு ஒயிட் ட்ரிபிள் போர்னு சொல்கிறாரு. நம்ம செகண்ட் டேலண்ட் அங்கேருந்து வராருங்க. ஓகே உங்களை பாஸ் வர சொல்லிட்டாரு, நீங்க வாங்க வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டேலண்டையும் கூட்டின்னு போறாங்க. வெறித்தனம் வெறித்தனம் அப்படின்ற அளவுக்கு அடுத்த பார்ட் இருக்க போது நம்ம ஒயிட் ட்ரிபிள் போர் யோசிக்கிறாரு, பழைய ஃப்ரெண்டா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ட்ரிபிள் போர் கிட்ட நம்ம செகண்ட் டேலண்ட் போய் நிக்கிறாரு. உடனே ஒயிட் ட்ரிபிள் போரை கொல்லுவாரா? அதை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். டாடா பாபா.